नवरात्रि में यह अवसर लोगों को नहीं दिया गया है। अब मुझे पहुंचने में देर हो गई, अब 10 बज गए हैं, तो मेरी आत्मा कहती है कि मुझे कानून नियम का पालन करना चाहिए और इसलिए मैं आप सबकी क्षमा मांगता हूं, लेकिन मैं आपको विश्वास दिलाता हूं।
நாட்டின் பிரதமராக இருந்தாலும் தானும் சட்டத்திற்கு உட்பட்டவர் என்பதில் உறுதியாக இருப்பவர் பிரதமர் மோடி. பிரதமர் பதவியை துஷ்பிரயோகம் செய்து சட்டதிட்டங்களை மீற விரும்பாதவர் பிரதமர் மோடி என்பதை பல சந்தர்ப்பங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். அவற்றுள் ஒன்றுதான் இந்த காட்சி. சமீபத்தில் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு பொதுக்கூட்டம் ஒன்றிற்கு சென்றிருந்தார் பிரதமர் மோடி. ஏராளமான மக்கள் திரண்டு வந்திருந்த அந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றி கொண்டிருந்தார். ராஜஸ்தான் மாநிலத்தில் இரவு 10 மணிக்கு பிறகு லவுட் ஸ்பீக்கர்கள் பயன்படுத்தக்கூடாது என்கிற விதி உள்ளது. இதனை அறிந்து கொண்ட பிரதமர் மோடி மணி இரவு 10 ஆனதும் மைக் மற்றும் ஸ்பீக்கர்களை நிறுத்தச் சொல்லிவிட்டு மேடையின் விளிம்புக்கு வந்து நின்று பெருங்குரல் எடுத்து கூடியிருந்த மக்கள் மத்தியில் உரையாற்றத் தொடங்கினார். பிரதமரின் இந்த செயல் அங்கிருந்தவர்களின் மனங்களை கவர்ந்தது. யாராக இருந்தாலும் சட்டம் மற்றும் விதிகளை மதிக்க வேண்டும் என சொல்லிக் கொடுத்தது. பிரதமர் நினைத்திருந்தால் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி சிறிது நேரம் மைக்கிலேயே பேசியிருக்கலாம், அல்லது 10 மணி ஆனதும் பேச்சை முடித்துக் கொண்டு கிளம்பியிருக்கலாம். ஆனால் மக்களிடம் தொடர்ந்து பேச வேண்டும், அதே நேரத்தில் சட்டத்தையும் மதிக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் மோடி செய்த இந்த செயலை அங்கிருந்தவர்கள் பாராட்டினார்கள்.